மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayan நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். மாயன் மயன் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில இப்ப நம்ம மாயன் மயன் சேனலை தொடர்ந்து குரு பல பயிற்சிகளை பத்தி நம்ம பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். ராசிகள் பலன்களையும் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில சுக்கிர பகவான் டிசம்பர் 2ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது 28/12/2024 அன்று வரை ஆக 26 நாட்களுக்கு மகர சுக்கிரனாக இருந்து பலன்களை தரப்போகிறார். நீண்ட நாட்களுக்கு பிறகு மறுபடியும் இந்த டிசம்பர் மாதம் 2 சுக்கிரன் பெயர்ச்சி நிகழ உள்ளது. அந்த வகையில இப்ப நம்ம 12 ராசிகளுக்கான பலன்களை பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். குறிப்பா இப்போ துலாம் ராசியை பத்தி பார்க்கலாம். இப்ப இந்த துலா ராசியை பொறுத்தவரையிலும் புதன் பலம் பெற்று சஞ்சாரம் செய்வதால பண வரவுகள் உண்டாகும். ராகு ராசிக்கு 6இல் உபஜயஸ்தானத்துல அமர்ந்திருப்பதால் வெற்றி பெறுவீர்கள். தேக ஆரோக்கியமாக காணப்படும். சூரியன் தொழில் ஸ்தானத்துக்கு வருவதால அரசாங்கத்தில் உயர் பதவி கிடைக்கும். ராசிக்கு சனி பகவான் சஞ்சரிப்பதால் கனிவாக நடந்து கொள்ளுங்கள். சுக்கிரன் பலமாக காணப்பட்டாலும் பிறகு 10ஆம் இடத்துல பலவீனம் அடைகிறார். பெண்களால அவமானங்கள் வரக்கூடும். அஷ்டம ஸ்தானத்துல குரு பகவான் இருப்பதால் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருத்தல் அவசியமாகும். அவசர முடிவுகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். மனமே உங்களுக்கு எதிரியாக கூடும். அதே சமயம் வருமானம் ஒரே சீராகவும் அளவோடவும் இருக்கும். செவ்வாய் ராகு இருவரும் சுபபலம் பெற்று திகழ்கிறதுனால ராசியாதிபதி கடத்தலகாரன் சுக்கிரன் பாக்கியஸ்தானமான வீட்டுல சூரியன் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பதால அடைய வேண்டிய இலக்கை அடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். வீண் பழி சொற்களை சொல்லக்கூடிய நேரமாகும். அதனால எதிலும் கண்ணும் கருத்துமா செயல்படுறது நல்லது. ராசிநாதன் சுக்கிரன் மத்தியில 10ஆம் இடத்துல புதனோடு இணைகிறார். முன்னேற்றம் இருக்கும், நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பொருளாதார நிலைமையும் சீராகும். உங்களுக்கு துணையாக சுக்கிரன் இருக்கின்றார். துலாம் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் சுகஸ்தானம் தொடர்ந்து பூர்வ புண்ணியஸ்தானத்துல சஞ்சரிக்க உள்ளார். ராசிக்கு அதிபதி சுக்கிரன் 4, 5 சஞ்சரிப்பதாலும் மாத பிற்பகுதியில 3இல் சூரியன் சஞ்சரிப்பதாலும் பொருளாதார ரீதியா ஏற்ற மிகுந்த பலன்களை பெறுவீர்கள். செவ்வாய் 10இல் சஞ்சரிப்பதனால இருக்கும் இடத்துல மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுக்கு ஆண்டவன் அளவற்ற செல்வாக்கையும் ஏராளமான லாபங்களையும் தாராளமான தான தர்மத்தையும் யாரையும் எதிர்பார்க்காத ஊக்கத்தையும் சீரான குடும்ப செழிப்பையும் அமைந்திருப்பது முன் ஜென்மத்துல செஞ்ச உங்கள் புண்ணியத்தின் பலனே ஆகும். அதன் பொருட்டுதான் நல்ல குணம் பொருந்த குடும்பத்தில் பந்து மித்திரர்களின் மனம் நோகாமல் குடும்பத்தை நடத்தி வறுமையின்றி வெகு பெருமையுடன் வாழ்ந்து வருகின்றீர்கள். இருந்தாலுங்க உங்க குடும்பத்துல சில காரணத்தினால மனசுல கொஞ்சம் கவலைகள்லாம் ஏற்பட்டு சில தினங்களை பாதிச்சிருக்கீங்க. அது உங்களோட கிரக கோளாறு அல்ல, உங்கள் குடும்பத்தை சேர்ந்த ஒரு மங்கையின் கோல்மூட்டித்தனத்தின் குறைபாட்டோட மிகுதியினால அக்கவலை உங்களை பாதிக்கிறது. குடும்பத்திற்கே கலப்பு ஏற்படலாம். அது மட்டும் இல்ல, இந்த சமயத்துல ஒரு நோயின் கவலையோ அல்லது கைப்பொருள் விரத்தையோ குறித்து மனதுல பலவிதமான எண்ணங்களை நினைக்கின்றீங்க. ஒரு நோயாயினும் மருந்துனால அது மறைஞ்சு போகும். உங்கள் மனசுல ஒரு எண்ணம் குடிகொண்டிருக்குங்க. அந்த எண்ணம் சில தினங்கள்ல வெற்றியாகும். அச்சப்படாதீர்கள். அதே சமயம் நீங்க முருகனை வழிபட்டு வர்றது நல்லது. திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் அபிஷேகம் செய்து வர 5 எள் தீபமும் ஏற்றி வர உங்களோட இந்த கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு தெளிவு பிறக்கும். அதே சமயம் பாதாளத்துல காலச்சக்கர பைரவர் இருக்க, அவருக்கு ஒரு பூசணிகையை இரண்டாக வெட்டி அதில் எண்ணெயோ அல்லது நெய்யோ ஊற்றி தீபமேற்றி வணங்கி வர உங்களுக்கு அவர் பக்க துணையாக இருப்பார். பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். நல்லதே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.